நண்பர்களே, rashtriyaswayamsevaksangh (RSS) பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய தகவல்கள் இங்கே. rashtriyaswayamsevaksangh, அதாவது தேசிய தன்னார்வ அமைப்பு, 1925ஆம் ஆண்டு டாக்டர் கேசவ் பலிராம் ஹெட்கேவார் அவர்களால் நாக்பூரில் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பின் நோக்கம் இந்து சமூகத்திற்குள் ஒழுக்கம் மற்றும் ஒற்றுமையை வளர்ப்பதாகவும். இந்த அமைப்பு சமூகத்தின் ஒவ்வொரு துறையிலும் தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு அமைப்புகளையும் குழுக்களையும் கொண்டுள்ளது. இந்தியாவின் ஆளும் அரசியல் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி (பாஜக) இந்த அமைப்பின் ஒரு அரசியல் பிரிவாக கருதப்படுகிறது. RSS சமூக சேவை, கல்வி மற்றும் பேரிடர் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகிறது. இந்த அமைப்பின் தலைமை பொறுப்பில் தற்போது மோகன் பகவத் இருக்கிறார். RSS India முழுவதும் ஷாகா என்ற கிளைகளின் மூலம் செயல்படுகிறது. இந்த ஷாகாக்களில் உடற்பயிற்சி, அறிவுசார் மற்றும் கலாச்சார பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. 100 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள RSS இந்தியாவின் சமூக மற்றும் அரசியல் வாழ்வில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.